வாழ்வோம். நீ என்ன வேலை கிடைச்சாலும், என்ன படிச்சாலும், எவ்வளவு சம்பாதிச்சாலும், எவ்வளவு பெரிய வீடு கட்டிட்டு இருந்தாலும் உனக்கு சந்தோஷம் வருகிறதா, பலன் வருகிறதான்னா உன்னுடைய அனுபவத்தில் தான். இப்போ மொத மொத நீங்க ஒரு பழைய காடி வாங்குறீங்க, அது ஏறி உட்கார்ந்தாலே கட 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 கடா சில இடங்கள்ல நின்னுரும், இறங்கி தள்ளி அதை ஓட்டிட்டு போகணும். அப்ப அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா முதல் காடி நம்ம வாங்கினது, நம்ம சொந்த காடி. அதுல போகும்போதே, ஏற போகும்போதே வண்டி அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு லேசா அந்த கண்ணாடியெல்லாம் தொடச்சிட்டு ஏறி உட்கார்ந்து அவ்வளவு ஆர்வம், அவ்வளவு சந்தோஷம். ஆனால் அதுக்கு பிறகு வாழ்க்கையில உயர உயர ஆடிக்காரே வாங்கியாச்சு, ஆடி 8 வாங்கியாச்சு. கெத்தா போய் உட்கார்ந்து இருந்தாலும் அந்த ஆர்வம்லாம் அவசரத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ரசனை எல்லாம் இப்ப இருக்காது. இப்ப அதை விட கொடுமை, இவன் வண்டி ஓட்டுறது இல்லை, டிரைவர் ஓட்டிட்டு இருக்கான், பின்னாடி பையில பாத்துக்கிட்டே இருப்பான், கார் போய்கிட்டே இருக்கும். அப்ப அந்த கார் அனுபவம் எங்கே கிடைத்தது? அந்த பழைய கார்ல நீ வாங்கினது. அப்ப உன் நினைவில் இருக்கிறது அந்த சுகம். யோசிச்சு பாருங்க. இப்ப நிறைய குடும்பங்கள்ல சிக்கலே இதுதான். என்ன சிக்கல்னா, வீட்டுக்காரி சொல்லக்கூடிய, வீட்டுக்காரி வைக்கக்கூடிய சம்மனே இதுதான். என்னன்னா, காதலிச்சுட்டு இருக்கும்போது ராத்திரி பகல்னு போன் அடிப்பாங்க, தேடி தேடி வந்து காத்து நிற்பாங்க, டீ கடையிலேயே வந்து நின்று என் வீட்டை பார்த்துக்கிட்டே இருப்பான், பேசு பேசி நின்று பேச சொல்லுவான். கல்யாணம் ஆயிடுச்சு, 3 வருஷம் தாங்க ஆச்சு, திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். காலையிலேயே முடிச்ச உடனே கோட்டை போட்டுட்டு ஆபீஸுக்கு கிளம்பிடுறான். என்னங்க நான் கூட காது கொடுத்து வாங்க மாட்டேங்கிறான், உட்கார்ந்து பேச மாட்டேங்கிறான், உட்கார்ந்து பேச மாட்டேங்கிறான், கேட்டா பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான். அந்த கேரக்டரா இதானே எனக்கு நம்பவே முடியல. எப்படி அன்னைக்கு அலைஞ்சான், தவிச்சான், நீ இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னா, இப்ப நான் கூடயே தான் இருக்கிறேன், கண்டுக்கவே மாட்டேங்கிறான். இன்னைக்கு என்னங்க சாப்பிடு, என்ன இளவா பண்ணி போயிட்டே இருக்கான். முன்னால் அப்படி இல்லை, நீ எப்படி சமைப்ப, உனக்கு என்ன தெரியும், நீ எதை சமைச்சாலும் எனக்கு பிடிக்கும். இதே ஆள் தான், அதே பொண்டாட்டி தான். அப்ப காதலிக்கும் போது இருந்த குணத்திற்கும் கல்யாணத்திற்கு பிறகு வந்த குணத்திற்கும் வித்தியாசம் என்ன? நினைவு மாறிவிட்டது. அந்த தேடுதல் என்பது அலைவாய்ந்து கொண்டிருந்தது. இன்று அடைந்து விட்டோம் என்ற நிறைவு வந்து விட்டது. நமக்கு தான் எங்க விட்டு போக போகுதுங்க தான் இருக்கும். என்னத்தை தான் திருநாளி விட்டு தான் வாங்கிட்டீங்கன்னோ. அப்ப அந்த நினைவு வந்து உதாசீனத்துக்கு ஆகிவிட்டது. அதே நிலையில் இருக்கணும். அந்த காதலியாகவே இன்னும் அந்த நினைவு அவனுக்கு இருந்தா அந்த குடும்பம் அவ்வளவு சுகமாக சொர்க்கமாக இருக்கும். அப்போ லைஃப சொர்க்கமாக வைத்திருப்பது உன் கையில் தான் இருக்கிறது, உன் ஞானத்தில்.
நினைவு மாறாம இருக்கிறது வரை அது சுகம். ஒரு காலத்துல எல்லாம் அம்மா தான் அம்மா தான் சொல்லிட்டு இருப்பான். இப்ப கல்யாணம் ஆகி பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் வந்த பிறகு அம்மா வார்த்தை எடுபடாது, ஒதுக்கிடுவான். ஏன்னா நினைவு மாறிவிட்டது. அவ வாழ்க்கை எங்க இருக்கிறது? வெளியில் இல்லை, அடுத்தவரிடம் இல்லை, உன் நினைவில் இருக்கிறது. உன் நினைவு எப்படி இருக்கிறது? உன் அனுபவத்தை பொறுத்தது. உன் அனுபவத்தை பொறுத்தது. அம்மா இன்னும் நமக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா உதாசீனப்படுத்த மாட்டீங்க. அவங்க என்ன சொன்னாலும் கோவப்பட மாட்டீங்க. அவங்கள ஒரு நாள் பார்க்காம ஓட மாட்டீங்க. இப்ப என்ன ஆயிட்டுனா உங்க நினைவு என்ன கொடுத்துட்டீங்கன்னா தாய்க்கு பின் தாவரம். என் பொண்டாட்டி தான், இவள்கிட்ட நான் சண்டை போட்டேன்னா அவங்க வீட்டுக்கு ஓடிடுவா, நான் தனியா தான் படுத்து தூங்கணும், அதனால அவ என்ன சொன்னாலும் கேட்கணும். அப்புறம் என் பிள்ளைகளை அவ தானே பாத்துக்கிட்டு இருக்கா, எவ்வளவு கஷ்டப்படுறா, துணி துவைக்கிறா, வீட்டு வேலை பாக்குறா, பிள்ளையை பாக்குறா, எல்லாம் பாக்குறா. அண்ட் பொண்டாட்டிக்கு மேல பாசம் வரும்போது அம்மா என்பது ஒரு ஓரமாக தள்ளப்படுகிறாள். இப்ப அம்மா மேல வச்சிருந்த அந்த அனுபவ நிறைவுகள் குறைந்து விட்டது. வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணுகிற பொழுது நமக்கு தேவை பொண்டாட்டி தான் சொல்லி பொண்டாட்டி கூட்டு போறதுக்கு விசா எடுக்கிறான். ஆனா அம்மாவை கூட்டு போறதுக்கு இல்லை, அப்பா இல்ல, அம்மா மட்டும் தனிமை. இப்ப சொல்ற, நீ அங்க வந்து என்னம்மா பண்ண போற, பொண்ணனா முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறேன்னு அங்க தள்ளுறான். இப்ப இவனுடைய நினைவு என்ன சொல்கிறது? இவனுடைய அனுபவம், அன்னைக்கு அம்மா காலையே தொட்டு அம்மா எங்க பேராதம்மா, என்னை விட்டுறாதம்மான்னு அம்மா மடியிலேயே படுத்து தூங்கினவன் என்னை வெளிநாடு செல்கிற பொழுது அம்மாவை முதியோர் இல்லத்தில் விட்டு செல்கிறான். அதே தாய் தான். அனுபவம் மாறிவிட்டது. அன்னைக்கு அவனுடைய தேவை என்பது வேறாக இருந்தது, என்று தேடுதல் என்பது வேறாக. அப்போ எப்பொழுதும் உங்களுக்கு அனுபவம் உங்களுக்கு என்ன கொடுக்கிறது? உங்க வாழ்க்கையில் ஒரு ஈர்ப்பை தருகிறது, வசந்தத்தை தருகிறது. அனுபவம் தான், அது நினைவில் தான் இருக்கிறது. அப்ப ஞானம் என்பது அனுபவத்தை சார்ந்தது. உங்க அனுபவம் குறைஞ்சு போச்சு, தப்பாயிட்டதுன்னு சொன்னா லைஃபே தப்பா போயிடும். அது உங்க கையில தான் இருக்கு. இவனும் சொல்றான், நானும் என் ஃப்ரெண்டு கூட பழகணும்டா, எல்லா பயிலும் ஏமாத்துக்காரன்டா, என்கிட்ட இருந்துதான் புடுங்க பாக்குறானே தவிர ஒரு பயிலும் ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட பேசும்போது நல்லா சிரிக்க பேசுறான், அப்புறம் அவங்க சதி திட்டம் போடுறானுங்க, கூட்டம் கூடி என்னை பத்தியே குறை சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. நான் யாரையுமே நண்பர்கள் என்பது ஏமாத்துக்காரர்கள்னு இதை அனுபவம்னு இவன் சொன்னா இது உலகத்துக்கு ஒத்துக்கொள்ள முடியுமா?
உனக்கு அது, இது உன் ஞானம், உலக ஞானம் அல்ல. அதுதான் திரும்ப திரும்ப சொன்னேன். இந்த உன் ஞானத்தை கொண்டு போய் மற்றவர்கள்ட்ட நீங்க புதைக்க முடியாது. அங்க பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் குழாவிட்டு இருப்பான். இவன் கடைக்கு அவன் அவ்வளவு காசு கொடுத்துருப்பான், அவன் வளர்ச்சிக்கு நிறைய உதவி இருப்பான். அவன் நண்பனை விட்டு கொடுப்பானா? அவன்கிட்ட போய் நண்பன் சரியில்லைன்னா ஏத்துக்குவானா? அப்ப அவன் அனுபவம் வேறு, உன் அனுபவம் வேறு. அப்போ இந்த ஞானத்தை நீங்க ஊர் பூரா பரப்ப முடியாது. முடியுமா? பொதுவான விஷயங்களை பேசலாம். ஆனால் இங்க முழுக்க முழுக்க உங்க வளர்ச்சி என்பது உங்கள் அனுபவத்தில் இருக்கிறது. அதனால்தான் சித்தர்கள் ஒடுங்கி விடுகிறார்கள். சமூக கூட்டத்திற்குள் வந்து அவங்க விரவுறது இல்லை. மரத்தடியிலும் குகைக்குள்ளும் முடங்கிக் கொள்கிறார்கள். ஏன்னா தன் அனுபவம் தன் வாழ்க்கை என்று. ஆனா மற்றவர்கள் உலக அனுபவம் ஊர் அனுபவம் என்று தங்களை அவஸ்தைப்படுத்திக் கொண்டு வாழ்வின் சுகத்தை இழந்து கொண்டு அல்லோலப்படுகிறார்கள். எனவே உண்மையான ஞானம் என்பது உன்னுடைய அனுபவத்தில் அது உனக்கே உரியது. அதனால்தான் சொன்னேன், உண்மை வாழ்க்கை என்பது உங்கள் வாழ்க்கை. ஊர் வாழ்க்கையெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. உன் வாழ்க்கை என்பது உனக்கே உரிய வாழ்க்கை. அதை யாருக்கு மனைவிட்ட கூட உன் வாழ்க்கையை பகிர முடியாது, குழந்தைகிட்ட கூட பகிர முடியாது. அவன் அவன் அனுபவத்துல பெற்று, மனைவி அவ அனுபவத்துல பெற்று, உங்க அனுபவத்தை நீங்க வச்சுக்கணும். புரியுதா? அப்போ புற வாழ்க்கை அக வாழ்க்கை என்று ரெண்டு வாழ்க்கை வகுத்தார்கள் தமிழர்கள். சும்மா வகுக்கல, இந்த உண்மையை வைத்துக் கொண்டுதான். ஊரோடு ஒற்று போகணுங்கிறது சண்டைக்கு போகலாம், தொழிலுக்கு போகலாம், வியாபாரத்துக்கு போகலாம், கொண்டாட்டத்துக்கு போகலாம். ஆனால் உங்கள் ஆன்ம பயணம் என்பது, அறிவு பயணம் என்பது, இறை பயணம் என்பது, பிறவியை கடக்க என்பது உங்கள் அனுபவமான விஞ்ஞானத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அது உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது. எனவே இதையெல்லாம் நீங்கள் உணரும் போதுதான் உண்மையான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அடுத்தவங்கள்ட்ட பகிர முடியாது. அதனால்தான் ஞானிகள் அமைதியாகி விடுகிறார்கள். ஞாபகம் உண்டு. எனவே உங்கள் வாழ்க்கையை, உங்கள் ஞானத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் அனுபவித்து தான் அடைய வேண்டும். அந்த அனுபவத்தை நீங்க என்ன பண்ணிக்கணும்? அடைவதற்கு தயாராகுங்கள். வாழ்க்கையை உற்று பார்த்து வாழ்ந்து கொள்ளுங்கள். அதுவே கற்ற பாடமாக மாறும் என்று சொல்லி இந்த அளவுக்கு இந்த உபதேசத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்வோம், வாழ்வோம்.